இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
இங்க பாரு சிவா, அம்மா கிட்ட மறைக்காம உண்மையை சொல்லிடு.
அம்மா, அப்பா தலை சுத்தி மயக்கம் போட்டு கீழே விழுந்ததுனால பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்கிறதாவும் நீங்க உடனே கிளம்பி வாங்கன்னு எனக்கு தகவல் சொன்னாரு. அதுக்கப்புறம் அப்பாவும் கூட பேச முடியாம மூச்சு வாங்கிக்கிட்டே, சிவா எனக்கு தலையெல்லாம் கிருகிருன்னு சுத்துது, நீ கொஞ்சம் கிளம்பி வாப்பான்னு சொன்னாரு. அதோட மட்டும் இல்லாம உன் அம்மாவுக்கு இது தெரிய வேணான்னு சொன்னாரு. அவளுக்கு தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவா, தாங்கிக்க மாட்டா, அதனால அதை யாருக்கிட்டையும் சொல்லிக்காம நீ மட்டும் கிளம்பி வான்னு சொன்னார். இப்ப வேற வழியே தெரியாம தான் நான் கிளம்பி போயிட்டு இருக்கேன்.
அப்பாக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானும் உன் கூட கிளம்பி வந்திருப்பேன்ல சிவா. இப்ப உன்னையும் உங்க அப்பாவையும் பார்க்காம என்னால இங்க நிம்மதியாவே இருக்க முடியாது தெரியுமா?
அம்மா, நீங்க அங்க நடக்க வேண்டிய மற்ற வேலையெல்லாம் பாருங்க. நான் அப்பாவுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு பார்த்துட்டு டாக்டர் என்ன சொல்றாருன்னு கேட்டு வரேன்.
சிவா சொல்றத வச்சு பார்க்கும்போது இதுல ஏதோ ஒரு பிளான் இருக்கிற மாதிரி தெரியுது. அவருக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா முதல்ல அவர் எனக்கு தானே ஃபோன் பண்ணணும். அதை விட்டுட்டு அவர் எதுக்கு சிவாவுக்கு ஃபோன் போடணும்? இத அம்மா கிட்ட சொல்லாதன்னு வேற ஏன் சிவா கிட்ட சொல்லி அவனை குழப்பணும்? என்ன நாம ஒரு பிளான் போடுற மாதிரி இவரு ஏதாவது மாத்தி திட்டம் போடுறாரா? இந்த ஆளுக்கு ஒழுங்கா பிளான் போட தெரியலனாலும் நான் போட்ட பிளானை கெடுக்காமலாச்சும் இருக்கணும். இவருக்கு மயக்கம் வந்தாலோ இல்ல நெஞ்சு வலி வந்தாலோ எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லாம சிவாக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னா என்ன அர்த்தம்? இதுல ஏதோ ஒண்ணு எனக்கு ரொம்ப தப்பா தெரியுது.